ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் pushpavanam meenavan. நான் ஐஸ் ஏற்றிருந்தேன், நீ போட்டு எடுக்கிற ஐஸ் ஏற்றிருந்தேன். கடைக்காரில் அப்பா வந்து சூற மீன் வெட்டிட்டு இருந்தாங்க. அவங்க தடைச்சல் எடுத்துட்டு இருந்தாங்க நேற்று. அதனால் ரெண்டு மீன் மிச்சப்பட்டுருக்கு. அதனால் வெட்டி சமைக்க போகிறாங்க. பாருங்க, எம்மா அழகாக பீஸ் போடுறாங்க பாருங்க. இந்த மீன் சமைச்சா அம்மா டேஸ்ட்டாக இருக்கும். மீன் பிடிச்சா பண்ணித்தா
ஒரு 15 கிலோ தரல.
பாருங்க, மண்டை தான் டேஸ்ட்டு. ஆனால் மண்டையை அப்பா தூக்கி போட்டுட்டாங்க பாருங்க. மண்டை தான் அம்மா டேஸ்ட்டாக இருக்கும். சூற மண்டை அது காக்கா கொத்தி கொத்தியே எடுத்துருச்சு எல்லாத்தையும். பாருங்க, வீட்டுக்கு அப்போ எடுத்துகிட்டு போகிறா,
ம்.
வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாரா. சும்மா அழகாக இருக்குது பாருங்க பீஸு. சின்ன சின்ன பீஸ் போட்டு அப்படியே இந்த கறி ஹோட்டலில் பார்த்துக்கிறீங்களே, கறியை பொரிப்பாங்களே, அது மாதிரி பொரிச்சா இது அம்மா டேஸ்ட்டாக இருக்கும். இது புட்டு வைப்பாங்க, சூற புட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் புஷ்பவனம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.